உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடியாக வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இப்போ இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வின் நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசி என்பவர்கள் இயற்கையாகவே மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணாதிசயம் அதிகம் உள்ள ராசி என்பவர்கள். அதே மாதிரி குடும்பத்துக்காக தனது வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். அதை சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்பு அவங்கக்கிட்ட வந்துடும். அந்த குடும்ப பொறுப்பை கையில் எடுத்து அழகாக அவங்களுடைய கூட பிறந்தவங்க, அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாரையும் அரவணைச்சி அழைத்து சென்று அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் என்னென்னு பார்ப்போம். ராசியிலேயே குரு பகவான் இருக்கார், 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், 10ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன். மாத பிற்பகுதியில் சூரிய பகவான் 11ஆம் இடத்துக்கு போகிறாரு. சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். ஏன் அப்படின்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த ராசியில் 1ஆம் தர ராசி இந்த மேஷ ராசி. அதுவும் தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், கடன் தொந்தரவு, தொழில் நடக்கலை, பணம் வரலை, பணம் கொடுக்க முடியல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதிலிருந்து விடுபட்டு நல்லா தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துல உச்ச பலம் பெற்றிருக்கும்போது தொழிலில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய நேரமாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே தொழிலில் தான் கவனம் செலுத்தியிருப்பீங்க. ஆனால் கடந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியிலே ராகு பகவான் போகும்போது அந்த கவனத்தில் பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்தினா கூட உங்களால் நிறைய விஷயங்கள் செய்ய முடியல. நான் ஏதோ ஒன்று முயற்சி பண்ணால் ஏதோ ஒன்று நடக்குது, என்னுடைய பணம்லாம் வேஸ்ட்டாக போச்சு, கடன் அதிகமாகிடுச்சு, செலவு நிறைய ஆகிடுச்சு, எனக்கு வர வேண்டிய பணம்லாம் நிற்கிது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு இந்த மாதம் நிறைய பண வரவுகள் வரும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் கொடுத்த பணம்லாம் திருப்பி வரக்கூடிய நேரம். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க, இல்லாத ஒரு வேறு எங்கேயாவது பணம் கேட்டிருக்கீங்க, இல்லை வேறு எங்கேயாவது பணம் வர வேண்டி இருக்குன்னா அதெல்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அந்த பிப்ரவரி மாதம் அமையப்போகுது.
அதே மாதிரி வேலையில் செய்யக்கூடிய ஒரு அன்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாற்றம் நல்ல ஒரு பட்டம், பதவி, உங்கள் ஆஃபீஸில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய அவமானங்கள் சந்திச்சிருப்பீங்க வேலையில். உங்கள் கூட இருக்கவங்களாம் நிறைய உங்களை பற்றி தப்பாக சொல்லி, உங்கள் மேலதிகாரிகள் உங்களை பற்றி தவறாக சொல்லி, உங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் கடந்த வருடம் அப்படியே போயிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பொசிஷனு, நல்ல ஒரு பதவி, அதே மாதிரி நல்ல ஒரு சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி வேலை மாற்றம் செய்ய நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக வேலை மாற்றம் செய்து கொள்ளலாம். அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் இந்த மாதம் நீங்கள் ஒரு வெளிநாடு வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதே மாதிரி வேறு ஒரு ஊருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதற்கான ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது வெளிநாடு வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய நேரம். நீங்களும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணி தோல்வி தான் தழுவிருப்பீங்க. அதெல்லாம் மாறக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம். அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதேமாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது என்னென்னா அந்த கர்மஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது நீங்கள் ஒரு திருமணத்தை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாவது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறது போல் தை மாதமும் வந்துருச்சு. அப்போ கண்டிப்பாக உங்கள் ராசியாதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் 7ஆம் இடத்துல கேது இருக்கும்போது திருமணத்தில் நடக்காமல் இருந்திருக்கும். நிறைய பொண்ணு பார்த்துருப்பீங்க, நிறைய பையன் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ பரிகாரம்லாம் பண்ணி ஒன்றும் நடக்கலைன்னு வருந்தக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றாற் போல் உங்கள் அழகுக்கு, உங்கள் வசதிக்கு, உங்களுடைய படிப்புக்கு, உங்களுடைய வேலை வாய்ப்புக்கு தகுந்தாற் போல் ஒரு வரன் கிடைப்பதற்கான அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தவங்களாம் அதெல்லாம் தீர்த்துக்கலாம். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் சில சில கருத்து வேறுபாடுகள்னால சண்டைகள் சச்சரவுகளாகி சில பேர்லாம் பிரிஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்கள் இந்த மாதம் போய் பேசுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய மாதமாக இருக்குது. அதே போல் இந்த மாதம் புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு, ஒரு வீடு வாங்கிறதுக்கு உகந்த மாதம். அதே ரொம்ப நாளாக வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு அந்த வீடு, மனை, வாகனம்லாம் விற்று அதன் மூலமாக பணம் வந்து அந்த கடனெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த மேஷராசி என்பவர்களுக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நாங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணோம், ஆனால் ஒன்றும் குழந்தை பிறக்கலை, அதுவே ஒரு வேதனை வழியாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். ஏன்னா கடந்த காலத்தில் உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்கும்போது அதற்கான பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் குழந்தை பேருக்கான முயற்சிகள், அது மருத்துவம் மூலமாக இருக்கலாம், இல்லை இயற்கையாகவும் இருக்கலாம், நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி, உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி சூரிய பகவான், அவர் 11ஆம் இடத்துல இருக்குவார் மாத பிற்பகுதியில், பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே.
அப்போ கண்டிப்பாக அந்த குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது நீங்கள் அதுக்கான முழு முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதனால் புதிய விஷயங்கள் செய்வதற்கு, நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறேன், அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலத்தில் உச்ச பலமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக தொழில்துறையில் ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம். ஆனால் இந்த மாதத்தில் அது பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிகள் உறுதி. அதே போல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம் 4ஆம் தேதி 5ஆம் தேதி. அதனால் அந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதியில் முக்கிய முடிவுகள் எதுவுமே கண்டிப்பாக எடுக்காதீங்க. புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க. இந்த மாதம் பணம் வரவு வரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 16ஆம் தேதி, 17ஆம் தேதி. நீங்கள் இந்த நாளில் உங்கள் பண வரவு சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண வரவுகள் வரும். நினைத்ததை வெல்லக்கூடிய நாட்களாக இந்த நான் சொன்ன நாட்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இல்லை முருகன் கோவிலோ ரெகுலராக செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த முருகப்பெருமான் இந்த மாதம் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் வெற்றி இருக்கும், வளர்ச்சி இருக்கும், கடன் பிரச்சனைகள் தீரும். புதிதாக வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். புது வேலையில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நீங்கள் இந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா அந்த தோஷங்கள்லாம் விலகும். சில பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கலாம். அந்த மாதிரி தோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் திருமணத்துக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த திருமண தோஷம்லாம் நிவர்த்தியாகி கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய மாதம். அதே போல் குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களுக்கு சஷ்டி அன்னைக்கு நீங்கள் ஒரு விரதம் இருந்து பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. மொத்தத்தில் மேஷ ராசி என்பவர்களுக்கு நிறைய அற்புதங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய சுப விஷயங்கள், வரவுகள் வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் மேஷ ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய திசாபுத்தி தந்தால் போலும், கிரகநிலைக்கு தந்தால் போலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கவும் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி விவரங்கள் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி எங்கள் நோட்டில் எழுதி கொடுங்கன்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியார் வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.